உங்களுக்கு தெரியுமா? மூவேந்தரை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். மூவேந்தரை முடியுடைய மூவேந்தர் என சிறப்பித்து கூறுதல் மரபு. முதற்காலத்தில் முடியணியும் உரிமை இவர்களுக்கு மட்டுமே இருந்ததாலே இவர்களை வேந்தர் எனப்பட்டனர். மூவேந்தர்கள் என்பவர்கள் பண்டைய தமிழகத்தை ஆண்டனர். சேர, சோழ, பாண்டிய. சேரர்கள் தமிழகத்தின் மேற்கு கரையில் அமைந்திருந்த சேர நாட்டை ஆண்டவர்கள். அரச வழியினரை சேர்ந்தவர்களே சேரர்கள் எனப்படுகின்றனர். சேரர்களின் ஆட்சிக் காலம் பதினைந்தாம் நூற்றாண்டாகும். சேரர்களின் கொடி வில் கொடியாகும். சேரர்களின் பூ பனைமடல் பூவாகும். சேரர்களின் துறைமுகம் முசிறி ஆகும். சேரர்கள் வில் அம்பு எய்வதில் சிறந்தவர்களாக இருந்தனர். கரூரையும் வஞ்சியையும் தலைநகரமாக கொண்டிருந்தனர். சோழர்கள் தமிழகத்தின் காவேரி ஆற்றின் கரைபடுக்கை பகுதியில் ஆண்டு வந்தனர். இவர்கள் சூரிய வம்சத்தை சார்ந்தவர்கள். அத்திப்பூ மாலை அணிந்தவர்கள். புலி கொடியினை உடையவர்கள். பத்தாம், பதினொன்றாம், பனிரெண்டாம் நூற்றாண்டில் சிறப்பான முறையில் ஆட்சி செய்தனர். சோழ மன்னர்களின் பாசன நீர் மேலாண்மைக்கு கரிகால சோழன் ஆட்சியில்தான் கல்லணை கட்டப்பட்டது. சோழர்கள் சதுர வடிவிலான செப்பு நாணயங்களை வெளியிடப்பட்டன. அவற்றின் முகப்பு புலியின் உருவமும் மறுபுறத்தில் யானை மற்றும் புனித சின்னங்களும் காணப்படுகின்றன. இவர்களின் பூ அத்திப்பூவாகும். சின்னம் புலி ஆகும். துறைமுகம் புகார் ஆகும். பாண்டியர்கள் பாண்டியர்கள் தற்போதைய மதுரை, திருநெல்வேலி மற்றும் கேரளத்தின் தென்பகுதி ஆகியவற்றை ஆட்சி செய்தனர். பாண்டியர்கள் சந்திர வம்சத்தை சார்ந்தவர்கள். வேப்பம்பூ மாலை அணிந்தவர்கள். சின்னம் இரு மீன்கள் கொண்ட கொடியாகும். துறைமுகம் கொற்கை ஆகும். முத்துக்குளித்தல் மற்றும் வணிகத்திற்கு பெயர் பெற்றது.